சுவாமியே சரணமையப்பா. Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய அந்த சபரிமலை பயணத்தில் ஆறாவதாக நம்ம பார்த்து கொண்டிருப்பது கரிமலை ஏற்றம். அதாவது இஞ்சிப்பாறை கோட்டையிலிருந்து முக்குழி வழியாக கரிவலந்தோடை கடந்து எப்படி கரிமலைக்கு ஏறுவது என்பதனை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இஞ்சிப்பாறை கோட்டையிலிருந்து முக்குழிக்கு போகிற வழி பார்த்திங்கன்னா ஏற்றமும் இறக்கும் இருக்கின்ற ஒரு பள்ளத்தாக்கு போன்ற ஒரு பகுதி. இந்த பகுதிக்கு பேர் பார்த்திங்கன்னா கரிமலா பள்ளத்தாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பள்ளத்தாக்குக்கு தான் யானைகள் தண்ணீர் குடிப்பதற்காக அடிக்கடி சாலையை கடந்து செல்லும். அதனால தான் இந்த பக்கத்தில் இரவில் அனுமதி கிடையாது. நாங்கள் அடுத்த நாள் காலையில் தான் இந்த பயணத்தை தொடர்ந்தோம். சில கிலோமீட்டர்கள் அந்த சாலை சாதாரணமாக தான் இருக்கும். ஆனால் போக போக இந்த சாலைகள் கடுமையாக மாற ஆரம்பிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பாதை முழுவதும் அதாவது இந்த மலை முழுவதுமே ஏற்றம் இறக்கத்தோடு காணப்படும். சில இடத்துல இறங்கும், சில இடத்துல ஏறும், சில இடங்களில் பாறைகள் வழுக்கும் அளவில் இருக்கும். அதனால் மிகவும் கடினமாக இருக்கும். இடையிடையே பார்த்திங்கன்னா இந்த யானையுடைய சாணங்களை நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா இந்த தண்ணீர் குடிப்பதற்காக யானைகள் இங்கே வரும்போது அது எப்போது வந்து சென்றிருக்கிறது என்பதனை பார்ப்பதற்கு இந்த சாணத்துடைய ஈரப்பதத்தை பார்ப்பாங்க. ரொம்ப பச்சையாக இருந்ததுன்னா இப்போ தான் வந்துட்டு போயிருக்கு அப்படின்னு அர்த்தம். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் போகணும். அப்படிப்பட்ட மிகவும் சவால்கள் நிறைந்த அந்த கரியிலம் தோட்டினை கடந்து சென்ற பின்னர் நம்மளுடைய அந்த கரிமலை ஏற்றமானது ஆரம்பிக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கரிமலா அப்படின்னா என்னென்னா யானைகள் நடமாடும் பகுதின்னு அர்த்தம்.
அதுவும் இல்லாமல் இந்த கரிமலை வந்து எங்கே இருக்குன்னா, 7 மலைகளை கடந்த பின்னர் தான் நீங்கள் அடைய முடியும். அந்த 7 மலைகளும் வந்து ஏற்றத்தோடு தான் இருக்கும். நீங்கள் இந்த இஞ்சிப்பாறை கோட்டையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி அந்த பள்ளத்தாக்கை அடைந்தது பின்னர் அதுக்கப்புறம் ஏற ஆரம்பிக்கிற இந்த கரிமலை ஏற்றம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டர் நீங்கள் வந்து மேலே தான் ஏறணும், இறக்கமே கிடையாது. பார்ப்பதற்கு சாதாரண சாலை மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து ஏறுவது மிகவும் கடினம். என்னதான் இருந்தாலும் ஐயன் ஐயப்பனை நினைத்து கொண்டு அவரது சரணத்தை பாடிக்கொண்டு நீங்கள் ஏறினால் கரிமலை மட்டுமல்ல, எரிமலையை கூட உங்களால் ஏற முடியும். அவர் வந்து துணை நிற்பார். நாங்களும் வந்து இந்த பெரிய பாதை பயணத்தில் அதை உணர்ந்தோம். இது வந்து ஒரு மிக அற்புதமான ஒரு பக்தி பயணம். ஐயன் மனசு வைத்தால்தான் நீங்கள் இந்த பாதையிலே நடக்க முடியும். ஏன்னா இது வந்து ஐயப்பன் நடந்து சென்ற பாதை, கடந்து சென்ற பாதை, அவர் பயன்படுத்திய பாதை. அந்த பாதையில் நாம் செல்வதென்பது நம் வாழ்க்கையில் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம். நாங்கள் கூட இந்த கரிமலை ஏற்றத்துக்கு ஏறும்போது இடையே வந்து யானைகளோட சத்தம் கேட்டுது. அதனால் எல்லாம் சிறிது தூரம் அப்படியே நின்றுட்டு தான் வந்து எங்களுடைய பயணத்தை வந்து தொடர்ந்தோம். இந்த மேட்டான பகுதியிலிருந்து யானைகள் வந்து அப்படியே கீழே இந்த கரிமலை பள்ளத்தாக்கை நோக்கி நகர ஆரம்பிக்கும். இங்கே வரும் நிறைய பக்தர்கள் வந்து மிகவும் கஷ்டப்படுவது இந்த கரிமலை ஏற்றத்தில் தான். ஆனால் தொடர்ச்சியாக சரணங்களை பாடிக்கொண்டு நீங்கள் வேகமாக ஏறினால் ஒரு அரை மணி நேரத்தில் வந்து உங்களால் ஏறிட முடியும். எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் ஏறிட முடியும். ஆனால் அந்த மலையில் ஏறிட்டிங்கன்னா நீங்கள் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்ட அந்த கஷ்டமெல்லாம் போயிடும். உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை அவர் கொடுப்பார். அதனால் இந்த ஏற்ற இறக்கங்களெல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க. வாழ்க்கையில் எவருடைய வாழ்க்கையில் வந்து ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கிறதோ அவர்கள்தான் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவார்கள். அதுபோலத்தான் இந்த சபரிமலையில் கூட இந்த கரிமலை ஏற்றத்தை கஷ்டமாக நினைக்காமல் ஐயப்பனை நினைத்து கொண்டு ஏறுபவர்கள் மிகப்பெரிய பாக்கியத்தை அடைவார்கள். நாங்களும் இப்போது கரிமலை அடைந்து விட்டோம். இதற்கப்புறம் வந்து பெரியானை வட்டம், சிறியானை வட்டம், பம்பாவை கடந்து எப்படி சபரிமலையை பார்க்கப் போகிறோம் என்பதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.